அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். அகிலத்தாருக்கெல்லாம் இறைவனாகிய வல்ல இறைவனை போற்றி புகழ்ந்து நமது தலைவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய துவா பரக்கத்தினாலும் மற்றும் ஃபேஸ்புக் நண்பர்களுக்கும் யூடியூப் நண்பர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. உங்களுக்கு மூட்டு வலி, இடுப்பு வலிலாம் இருந்தால் எண்ணெய் ஓதி கொடுக்கப்படும், அது நல்லா போகும். உடல் ஆரோக்கியத்திற்காக தண்ணீர் ஓதி கொடுக்கப்படும். ஓற்று வலிக்கு தேன் ஓதி கொடுக்கப்படும். அல்லாஹுடைய மாபெரும் கிருபையை கொண்டு அது குணமாகும். ஒரு அற்புதமான ஒரு செய்திகளை இப்போ உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஆதமுடைய மக்களே அப்படின்னு தான் சொல்கிறான். ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய மக்களே அப்படின்னு சொல்கிறார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய தகப்பனார் பேர் ஆஜர். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனாருக்கு உபதேசம் செய்தார்கள் அப்படின்னு அல்லாஹ் தாலா திருமறையில் சொல்கிறான். ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை மட்டும்தான் மரியமுடைய மகனேன்னு சொல்கிறானே தவிர பாக்கி எல்லாத்தையுமே தகப்பனார் பேரை சொல்லி தான் அழைக்கிறான். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய மகனார் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழைக்கிறான். அல்லாஹ் தாலா சொர்க்கலோகத்திலேருந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை இறக்கும் போது நீ மட்டும் இறங்குன்னு சொல்ல, அனைவர்களுமே இறங்குங்க அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்கிறான். அனைவர்களையுமே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆண்களினுடைய முதுகு முள்ளில் வச்சு படைச்சி வச்சிட்டான். 10 10 மாதம் மட்டும்தான் அதை தாயுடைய ஓத்துலேண்டு இருந்து அந்த குழந்தை வெளியாகுது. 10 மாதம் மட்டும். 25 வருடங்கள் தகப்பனாருடைய உடம்புல தான் அந்த குழந்தை இருக்கு. இப்போ அதிகமான மக்கள் தாயை மட்டும் கவனிப்பார். தாயுடைய காலடியில் சொர்க்கம் இருக்குது, சொர்க்கம் இருக்குன்னு அதிகமான சொல்லி சொல்லி தாயுடைய மட்டும் கவனித்தால் சொர்க்கம் போயிடலாம் அப்படின்னு தப்பு கணக்கு போடுகிறார்கள். தாயை விட தகப்பன்தான் முக்கியம்னு அல்லாஹு தாலா பல இடங்கள்ல சொல்கிறான். அல்லாஹு தாலா ஒரு வசனத்தில் என்ன சொல்கிறான்னு சொன்னால், உன்னுடைய தாயையும் தகப்பனையும் சீ என்று சொல்லிவிடாதீர்கள். உங்கள் தாய் தகப்பன் ஈமான் கொள்ளாதவர்களாக இருந்தாலும் அவர்களோடவே நீங்கள் இருங்க, அவர்கள் வணங்கும் தெய்வங்களை நீங்கள் வணங்காதீர்கள். என்னை வணங்கக்கூடிய மக்களோடு நீங்கள் வணங்குங்க, ஆனால் அவர்களை வீட்டை விட்டு வெளியே ஆக்காதீர்கள் அப்படின்னு ரப்புல் ஆலமீன் திருமறையில் சொல்கிறான். அல்லாஹு தாலா ஒரு எக்ஸாம்பிள், நம்ம உள் உறுப்பில் இதயம், நுரையீரல் பல விதமான பொருள்களை வச்சு படைச்சிருக்கிறோம். நரம்பு, எலும்பு, இதயம், கிட்னி எல்லாமே வச்சு படைச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி பெண்களுக்கு கருப்பப்பையை வச்சு படைச்சிருக்காங்க. இப்போ அது அந்த குழந்தை வந்து அந்த பெண்ணுக்கு சொந்தமாக இருந்தால் அந்த குழந்தை வெளியாகாது. அந்த கருப்பப்பை அந்த பெண்ணுக்கு சொந்தமாக இருக்கிறதுனால கருப்பப்பை இருந்து அந்த குழந்தை என்ன செய்யுது, வெளியாகுது. இப்போ இறைவனால் படைக்கப்பட்ட பொருள்கள் வெளியாகாது, அடுத்தவங்களுடைய பொருளை உடம்பு உள்ளார வச்சுக்காதுன்னு விஞ்ஞான சயின்ஸை சொல்லுது. ஒரு கண்ணில் தூசி விழுந்தா வெளியாகிடும், நீங்கள் சாப்பிட்டா வெளியாகும், தண்ணீர் குடித்தா வெளியாகும், எல்லாமே என்ன செய்யும், வெளியாகும். அதே மாதிரி தான் அந்த குழந்தை தகப்பனுக்கு சொந்தமாக இருக்கிறதுனால தாயிட்ட 10 மாதம் வச்சு வெளியாக்குறான். இப்போ இதுலேயே என்ன தெரியுதுன்னு சொன்னால், தாயை விட தகப்பன்தான் முக்கியங்கிறது இதுலேருந்து தெரியுது. தகப்பனையும் கவனிக்கணும், தாயையும் கவனிக்கணும். அப்போ தான் நாளைக்கு கேம நாளையில வெற்றி அடைய முடியும். தாயை மட்டும் கவனிச்சா வெற்றி அடைய முடியும்னு நினைக்கிறீங்க, ஆனால் அது பெரிய ஒரு ஆபத்தாக ஆயிடும். அல்ஹம்துலில்லாஹ். உங்களிடம் உரையாற்றுவது MANSOOR ALI JAKARIYA THABRAK Lalpet. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா உங்களையும் என்னையும் தாயையும் தகப்பனையும் கவனிக்கக்கூடியவர்களாக ஆக்குவானாக என்று சொல்லி எனது சிறிய உரையை முடிக்கின்றேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். உங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகும். அல்ஹம்துலில்லாஹ்.